தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிறப்பாக மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது மூச்சு தீரணதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதோ முழுசா தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துந்து ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் நிறைய கஷ்டங்களும் தின்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லோருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தத்து மாதிரி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தெரிய வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு தனுசு தனுசுராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகள்னு இழந்தாங்க கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிரிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் உன்கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம்தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய மக்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே ஒற்றுங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஏன்னா சுக்கர பயிற்சி அப்படின்றது பன்னெண்டு ராசிக்குமே ஒரு பொது பார்க்கப்படுது ஏன்னா சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷவராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வந்திருக்காரு கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வழிவகுக்கக்கூடிய ஒரு நாட்களாகவே வரக்கூடிய நாட்கள் அப்படின்றது சுக்கர பயிற்சியோட காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்கர பயிற்சி எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இது என்ன புதுசா ஒண்ணு சொல்றீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா சனி பயிற்சி அப்படின்றது மார்ச் மாதம் இறுதியில தனி பகவான் வந்து கும்பராசியை விட்டு மீனராசிக்கு ராசிக்கு வந்தாரு இன்னும் மீன ராசியில தான் இருக்காரு மீண்டும் நவம்பர் மாச கடைசியில தான் கும்பராசிக்கு போவார் இவர் எத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா மைனஸாக செயல்பட்டுக் கொண்டிருந்த தனுசு ராசிக்கு மட்டும் ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மே மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இந்த சனியுடைய வக்ர பயிற்சி மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது ஏன்னா உங்க வாழ்க்கையில கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாமே எழுந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அத அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலங்கள் வந்து தனுசு ராசிக்கு மட்டும் கிடைக்காமல இருந்தது ஏன்னா தனுசு ராசியுடைய அதிபதியே பார்த்தீங்கன்னா குரு அவரே உங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு நல்லதுமே பண்ணாம இருந்தாரு இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால இந்த செப்டம்பர் மாத இறுதியில் உங்களுக்கு குரு பலங்கள் வந்து முழுமையாக வந்து தனுசு ராசிக்கு கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்துல இத்தனை நாட்களாக நீங்க கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக நீங்க படிச்ச படிப்பெல்லாம் எம்பிஏ முடிச்சிருப்பீங்க எம்சிஏ முடிச்சிருப்பீங்க இப்படி ரெண்டு டிகிரி முடிச்சிருப்பீங்க அல்லது இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க இது எல்லாமே முடிச்சு என்ன சாமி பண்றது நான் நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒன்னு என் வாழ்க்கையில அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாங்கன்னு சரி இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ அல்லது பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது போர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அழிஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களது விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது இந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு கம்பெனில இரவு பகல் பற்காமல் உழைச்சிகிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மந்தஸ்து கிடைக்கும் அந்தஸ்து எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வர வேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கிக் கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில எளிமையாக திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு வயது வரைக்குமே நிறைய தனுசுராசி நேயங்கள் பாத்தீங்கன்னா திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க சாதகம் செத்தாகல செவ்வாய் இருக்குது ராகு கேது இருக்குது சுத்த சாதகமாக இப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லி பொண்ணே கிடைக்க மாட்டேது சாமி அப்படின்னா நிறைய நபருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படியெல்லாம் அடிச்சு பிடிச்சு நிச்சயத்த வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லி கருத்து விட்டுருவாங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது இரவில் உங்களுக்கு அமைய போவது வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா நினைச்சிருவாங்களோ ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமலே இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பக்கத்திற்காக எங்கே தனுசராசி நேர் பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் எல்லாம் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்திலோ மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம் ஆனாலுமே எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த புறுப்பேச்சரம் முழு பலங்கள் விரைக்கிறனால விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாதி கண்டிப்பாக வரக்கூடிய நாட்கள்ல நிச்சயம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் இருந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க இருவரும் மீண்டும் ஒரு முறை நேரில் சென்று பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்து அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் ஏன் செல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்திச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க மட்டுந்தான் ஏன்னா அந்த டைம்ல உங்களுக்கு இந்த சென்மசெனியோட தாக்கம் அப்படின்றது அதிகமாக இருந்தது இதன் மூலமாக காதல்களுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பேக்கப் ஆயிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேற கேஸ்ட்டாக இருக்குது நல்ல குடும்பம் மாதிரி தெரியல அந்த பையன் நல்ல பையன் மாதிரி இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சு விட்ருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரியே நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே காதல் வாழ்க்கையில் நிச்சயமா நிச்சயமாக கைகூடும் இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து அளிப்பீங்க சமூகத்தில் உங்கள் தயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை இசையமாகவும் தொழில் இசையமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப்போகுது போகுது தனுசு ராசியை பொறுத்தவரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்கப்போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக தனுசு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்க போய் தனுசு ராசிக்காரர்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத தனுசு ராசிக்காரர்களை நீங்கள் பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஐந்தாறு மாதங்களை பொறுத்த நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது எங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இவர்கள் மூலம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதன் மூலமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை தலைகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கோங்க எதையும் யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாத வரைக்கும் தனுசு ராசிக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது